போதிப்பார். பிரயோஜனமானதை நமக்கு போதிப்பார். முகதாட்சணியம் இல்லாமல் சத்தியமாய் நம்மை போதிப்பார். அதிகாரமுடையவராய் நமக்கு போதிப்பார். பேச வேண்டியவைகளை மட்டும் நமக்கு அவர் போதிப்பார். அவர் உங்கள் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்து நமக்கு கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர். ஆமென். அவர் உங்களோடு இருப்பாரானால் உங்களுக்கு உங்களால் புரிந்து கொள்ள முடியாதது, கடினமானது எதையுமே உங்களுக்கு சுலபமாய் நமக்கு கற்றுத்தர அவர் வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். என்னுடைய தாய் நாற்பத்தி ஐந்தாவது வயதுல எம்எஸ்சி நர்சிங் படிக்க போனாங்க. பயோகெமிஸ்ட்ரிங்கிற ஒரு சப்ஜெக்ட் அவங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, நான் அந்த புக்கை எடுத்து நான் அது மேலே கை வச்சு பரிசுத்த ஆவியானவரே எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்பேன். ஆவியானவர் அவர்களுக்கு அதை சுலபமாய் மாற்றி கொடுக்கிறது கொடுத்தது மட்டுமல்லாம கடினமாக இருக்கிறவர்களுக்கு எங்க அம்மா சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு ஆவியானவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு ஒரு நர்சிங் காலேஜுடைய பிரின்சிபலாக அவங்க இருக்கிறாங்க. இதுக்கான கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். வசனம் லூக்கா ஆறு நாற்பதுல வாசிக்கிறோம். சீஷன் தன் குருவை பார்க்கிலும் மேற்பட்டவன் அல்ல, ஆனால் தேறினவன் எவனும் தன் குருவை போல இருக்கிறான்னு வாசிக்கிறோம். இன்னைக்கு நமக்கு நல்ல போதகராய் இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் அவரை போல தேறினவர்களாய் நீங்களும் நானும் மாறுறதுக்கு உதவி செய்கிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவர் நம்மோடு இருப்பாரானால் நேர்வழியாய் நம்மை நடத்துவார். பேதையாய் இருந்தாலும் நீங்கள் நானும் திசை கெட்டு போவதில்லை. அந்த ஆவியானவர் நம்மோடு இருப்பாரானால் கற்று தந்து நடத்துகிறீர், கண்டித்து உணர்த்தி போதிக்கிறீர். ஆவியானவரே, தூய ஆவியானவரே, ஆவியானவரே, தூய ஆவியானவரே, ஆவியானவரே, தூய ஆவியானவரே, கற்று தந்து நடத்துகிறீர், கண்டித்து உணர்த்தி போதிக்கிறீர். ஆவியானவரே, தூய ஆவியானவரே. Amen. God bless you. Happy Teachers Day. Thank you.